போற காலத்தில் மட்டும் வாழ முடியாமல் போய்விடுமா? அதற்கான காரணங்கள் நிறைய இருக்கிறது, நாங்களும் பின்பற்றுவோம் என்று பார்த்த சாரதி அவர்கள் இப்பொழுது பேச வருகிறார். வாருங்கள் பார்த்த சாரதி அவர்களே.
சந்தோஷம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. எல்லாம் வல்ல சத்குருவை ஆழ்ந்து தியானித்து எல்லாம் வல்ல பரம்பொருளின் திருவருளால் இன்று குருவருள் ஆன்மீக மையத்திலே நாம் எடுத்துக்கொண்ட ஒரு பட்டிமன்றம் என்ற புதிய நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதற்கு நடுவராக அமைந்திருக்கின்றவர்களுக்கும் மற்றும் இதில் கலந்து கொண்டு இதுவரை உரை நிகழ்ச்சியவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கலந்து கொண்டவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடியனது உரை இப்போது தூக்க இருக்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வாழ வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதா என்றால், அன்றைய காலத்தில் சொன்னார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அம்மா கிருஷ்ணன் அழகா ஒரு கல்யாண நிகழ்ச்சி நடத்தி உணவு அப்படியே பரிமாறி எல்லாரையும் ஆனந்தத்துல சாப்பிட வச்சுட்டாங்க. இப்போ நம்மள எல்லாரையும் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் முடியுமா என்றால் மலருமா என்று கேள்வியை இவர் வைத்தார். யார் வைத்தார்? நமது சிவமதி ஐயா அவர்கள். மீண்டும் அந்த மாதிரி வாழ்க்கையை மலருமா மலராதா என்று அதை மலர வைக்க முடியும் என்பது நம்மிடம் தான் இருக்கிறது. நாம் எல்லாம் ஆன்மீகவாதிகள், ஆத்மா நம்ம எல்லாம் இறைவனை நம்புகின்றவர்கள், நம்ம தியானம் செய்கின்றவர்கள். நம் ஆள் முடியாத பஞ்சபூதத்துக்கு நாம் கட்டுப்பட்டு வருவோம். பஞ்சபூதங்கள் நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஆனால் மலர முடியும் என்பதை அவருக்கு சொல்லிக்கொண்டு கல்யாண உணவு பரிமாறின அம்மாவுக்கும் மற்றவர்களுக்கும் சொல்லி இப்போது அடியனுடைய உரையில் அம்மா சொன்னார்கள், உமா அம்மா எங்களுக்கு சாதகமாக பேசினார்கள் என்று சொன்னார்கள். சந்தோஷம். ஏனென்றால் அதுதானே அந்த காலத்திலே வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்டதில் ஒன்றே ஒன்று சொன்னார்கள், கோவிலுக்கு சென்றால் எங்க கோத்திரங்களை சொல்வோம் என்றார்கள். அப்படி சொல்லக்கூடாது, எங்கள் குடும்பம் கோத்திரத்தை சொல்லக்கூடாது. நான் கோவிலுக்கு சென்றால், என்னை போன்றவர்கள் கோயிலுக்கு சென்றால் என்ன சொல்வோம்? ஓங்காரம் சர்வ நட்சத்திரம் என்று சொல்லுவோம். 27 நட்சத்திரத்திற்குள் வாழாதவர்களே கிடையாது. அனைத்து உலகத்தில் இருக்கலாம் 27 நட்சத்திரம். அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சர்வ நட்சத்திரம் என்று சொல்லி நாங்கள் பூஜை செய்வோம். அப்போது எல்லா ஜீவன்களுக்கும் அது போய் சேரும். 27 நட்சத்திரம் இல்லாதது இல்லை, 84 ஜீவ பேதங்களும் அதில் அடங்கும். அத்தனைக்கும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஒரு மரம் செடி கொடியெல்லாம் சந்தோஷமாக இருந்து அது பை கொடுத்தால் தான் நாம் வாழ முடியும்.
நீரின்றி உணவில்லை என்பதை சொன்னார்கள். நீர் இல்லாமல் வாழ முடியாது. அதனால் பஞ்சபூத தத்துவத்தை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் அவர்கள் என்பதையும் நான் இப்போது இந்த சிறிய நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அன்று சத்தியம், தர்மம், நியாயம் இருந்தது. இன்று கொஞ்சம் அது அந்த அளவுக்கு நாம் எதிர்பார்க்க முடியவில்லை. அன்று 60 கோடி மக்கள், இன்று 600 கோடி மக்கள். அப்பொழுது அனைவரிடமும் அதை நாம் எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்குத்தான் இப்படிப்பட்ட ஆன்மீக குழுக்கள் ஆங்காங்கே ஏற்பட்டு மக்களுக்கு பல விழிப்புணர்வை கொடுத்து மக்களை மீண்டும் அந்த காலத்திலே வாழ்ந்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்தார்களே, அப்படிப்பட்ட அன்னைக்கு இருந்தவங்க குடும்பத்தை மட்டும் பார்த்தாங்க. அந்த எதிர என்ன சொன்னாங்க, குடும்பத்தை மட்டும் பார்த்து சொல்லிட்டாங்க. அப்ப எல்லா குடும்பத்திலும் அந்த மாதிரி தான் குடும்பத்தோட சொல்லிட்டாங்க. ஆனால் இன்று நாம் 600 கோடி மக்களையும் பார்க்க வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். அத்தனை பேரையும் நாம் கொண்டு போய் அந்த நிலையில சேர்க்க வேண்டும். என்ன பார்த்தா பலருடைய மனதில இந்த கரையான் புத்து தட்டின மாதிரி இருக்கு. அவர்களுடைய மனதையெல்லாம் மாற்ற வேண்டும். ஒருத்தர் கரையான் ஒரு இடத்துல சொன்னார், ஒரு தடவை கரையான் புத்து இருக்குதுங்கன்னாரு. அதை போய் எடுத்துடணுங்க, ரொம்ப கஷ்டம்னு சொன்னாங்க. அதெல்லாம் செய்யாதீங்க, அவருக்கு முடியா சர்க்கரை கொண்டு அதில் போடுங்க அப்படின்னு சர்க்கரை போட்டாங்க. சர்க்கரை போட்ட உடனே அந்த கரையான் புத்தெல்லாம் காலி ஆயிடுச்சு. அந்த புற்று இருக்கிறதே பல நோய்களை போக்க வல்லது என்று இந்த அந்த மாதிரியான நோய்க்கு பட்டு போட்டால், புற்று மண்ணை எடுத்து போட்டால் அந்த நோய் குணமாகிறது. அப்படி அதை ஒரு இதத்தை நாம் அழிக்காமல் இன்னொரு இதால் அதை உண்ண வைத்து ஆகாரமாக கொடுத்து அதை நிலைப்படுத்த வேண்டும். இப்படி நாம் வாழ்வதற்கான வழி என்னவென்றால் இப்படியெல்லாம் மலர வைக்க முடியுமா? முடியும். எப்படி முடியும்? ஆன்மீக ரீதியிலே போய்விடுவோம். ஆன்மீக சத்சங்கம் வைத்திருக்கிறோம். ஆன்மீக வகையிலே எப்படி தீர்க்க முடியும் என்கின்ற இதிலே பார்க்கும்போது ஒரே ஒரு இதை பற்றி இயற்கை இருக்கிறதே, இயற்கை மனிதனுக்கு கொடுத்துள்ள இயற்கை இருக்கு மனிதனுக்கு கொடுத்துள்ள மேல்நிலை பண்பாடுகள் இருக்கிறது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் மேல்நிலை பண்பாடு இருக்கிறது. பழைய காலத்துல மகர்ஷிகள் இத்தகைய மேல் பண்பின் நிலைகளை தன் தவத்தால் கண்டுபிடித்து அதை வைத்து மனிதன் உச்ச நிலைக்கு சென்றிருக்கிறார்கள். மனிதன் உச்ச நிலைக்கு சென்றிருக்கிறார். அத்தகைய மேல்நிலை பண்பியல் ஒன்றுதான் தியானம். தியானம் செய்யுங்கள். அதைத்தான் இந்த குருவல் ஆன்மீக மையத்திலே ஐயா அவர்கள், அருள் ஐயா அவர்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல பேர் பயனடைகிறார்கள். பல 100 பேர் ஆனால் அப்புறம் ஆயிரம் லட்சங்களாக செல்லும். அப்பேற்பட்ட உயர்நிலைக்கு எப்படி எடுத்துக்கொண்டு போக முடியும்? அதை அப்படிதான் கொண்டு போய் மக்களிடம் நாம் சேர்க்க முடியும். நீ செய் என்று தனிப்பட்ட முறையிலேயோ ஒரு இதையோ செய்தால் யாரும் செய்ய முடியாது. அதனால் இப்படிப்பட்ட தியான கலையின் மூலம் நாம் செய்ய முடியும் என்பதை சொல்லி இயற்கையாக முறையாக நின்று நல்லியல்பு தர்மத்துள் மனிதன் இருக்கும்போது தியானம் தானே சிந்திக்கும்.
நாத கட்டுப்பாடு இருக்கும், தியானத்திலே அருள் இருக்கும், தியானத்திலே சுத்த நாதம் இருக்கும், நாதத்திலே அருள் நிலை மலர்ந்து நிற்கும். அங்க முழுவதும் நாதம் நிறைந்து வீசும். நம் உடம்புல பூரா இந்த ஆன்மீக அருளாளர்களுக்கெல்லாம் இந்த நாதம் இருக்க நிறைந்து பேசும். அதுதான் என் கீதமாக உருவெடுக்கிறது. அதிலிருந்து வரக்கூடிய சொற்கள் தான் கீதமாக பாடுகிறார்கள். மார்கழி மகோத்சவத்திலே பாடினார்களே சந்தோஷமாக, அப்படி கீதமாக உருவெடுத்தது. அதைத்தான் நாத யோகம் உண்டு, நாத ஆனந்தம் உண்டு, நாத ஆனந்தம் உண்டு. சுத்த தூய்மையான அருள்நாதத்திலே இறைவனை அழைக்கலாம். அருள் நாதத்தால் அப்படி இறைவனை அழகா அழைக்க முடியும். நம் ஆத்மாவை அழைக்கலாம். இதெல்லாம் யார் செய்ய முடியும்? எல்லாரும் செய்யணும். அந்த 600 கோடி செய்ய மாட்டாங்க. ஒரு விவேகானந்தர் தான் இருக்கிறார். அது மாதிரி நம்முடைய குருவல் ஆன்மீக மையத்தை போன்ற பல ஆன்மீக மையங்களால் தான் மக்களை மாற்றத்திற்கு கொண்டு வந்து மீண்டும் பழைய நிலையை மலர செய்ய முடியும் என்பதை திருமதி ஐயாவுக்கு தெரிவுபடுத்திக் கொள்கிறேன். தூய்மையான அருள்நாதத்தில் இறைவனை நம் ஆத்மாவை அழைக்கலாம். வெளியில் எங்கு பார்த்தாலும் தெரியும் சிற்சக்திகளை அழைக்கலாம். எப்படிப்பட்ட சிற்சக்திகளும் தியானத்திலே கைகூடும். உடலை விட்டு வெளியேறிய ஜீவனை அழைக்கலாம். நம் உடலில் இருந்து போன ஒரு ஜீவனை அழைத்து பேசுவதுன்னா தியானத்தின் மூலம் தான். அப்போதுதான் நம் மூதாதையர்கள் மீண்டும் நம்முள் வந்து நமக்கு சிலதை சொல்லிக் கொடுப்பார்கள். மழையை அழைக்கலாம். மழை இல்லை என்றால் மழையை அழைக்கலாம். அழைத்தால் இது வருமா? வரும். காற்றை அழைக்கலாம், வரும். கடவுளை அழைக்கலாம். ஆகாயத்தோடு பேசலாம். பூமா தேவியும் அவ்வாறு தாங்க. ஏன் விதியோடு விளையாட பேசலாம். பூமாதேவி பற்றி பேசும்போது ஒரு நேரத்துல ஒரு சின்ன ஒரு நிகழ்வு நடந்தது. இதை இப்போது இங்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு தடவை நான் ஒரு 2-3 மாதத்திற்கு முன்னாடி ஒரு இடத்திற்கு போயிருந்தேன். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கின்றார்களே மது பிரியர்கள் என்று சொல்லுவார்களே, ஒரு மரத்திலேயே 4-5 பேர் உட்கார்ந்து மது பிரியர்கள் அவர்கள் சந்தோஷத்திற்காக அருந்து கொண்டிருக்கின்றார்கள் போலும். நான் தூரத்தில் நின்று கொண்டிருக்கேன். ஐயா இங்க வாங்க ஐயா. என்னங்கய்யா பாருங்களா? இல்லை என்னங்க சார் இருக்கட்டையா. கம்மன் கொஞ்ச நேரம் அவர்களை வேடிக்கை பார்த்தேன். என்ன செய்தார்கள் என்றால், ஒவ்வொருவரும் அவர்கள் வந்து ஒரு கோப்பையை வைத்துக் கொண்டு வந்து சாப்பிடுவார்கள் இல்லையா? எடுத்தவுடன் மூன்று மூன்று துளிகளை பூமியில் விட்டார்கள். 3 துளிகளை பூமியில் விட்டார்கள். எனக்கு என்று புரியவில்லை, என்னடா 3 துளியை விடுறானே, என்னடா சாப்பிட்றான், அது வரைக்கும் பார்த்ததில்லை. ஏன்னா எனக்கு அந்த பழக்கம். அதனால அந்த 3 துளியை விட்டுட்டு அப்புறம் தான் சாப்பிட்டேன். ஏன் ஏன் இந்த 3 துளியை கீழே விடுறீங்க, அதையும் உங்க உடலே ஊற்றிக்கிட்டு தானே ஏன் சாப்பிட்றதானே ஏன்னு கேட்டேன். அதையும் நீங்க சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் இதுவா இருப்பீங்கல்ல, சந்தோஷமா இருப்பீங்க இல்லையான்னு. இல்லையா, இந்த பூமாதேவி சந்தோஷமா நாங்க வச்சு பூமி உருண்டையா உருண்டினே இருந்து நம்மளெல்லாம் காப்பாத்துறதுல அதை நாங்க சந்தோஷமா வச்சாதானையா எங்களுக்கு முடியும். அதனால நாங்க தான் ஏன் சந்தோஷம் இந்த பூமியை காப்பாத்துறோம்.
இப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன என்று தெரியவில்லை. அப்புறம் அந்த குடும்பத்தை எப்படி மாற்றுவது என்று அறிந்து, அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் எப்படி அவர்களுடைய பிள்ளைகளை அவர்கள் நல்ல மாதிரி வாழ வைக்க முடியும்? அப்படி வாழ வைப்பதற்கு தான் நம்முடைய ஆன்மீக சத்சங்கங்கள் இருக்கிறார்கள். அவர்களை தனி முறையிலே அணுகி அவர்களுக்கு வெட்ட வெளியிலே சில பயிற்சிகளை கொடுத்து அதில் இருந்த குடும்பத்தை மீண்டும் அந்த மதுவை தொடாமல் இருக்கின்ற அளவிற்கான வழிவகைகளாம் செய்து அதிலிருந்து அவர்களை மீட்டெடுத்த பெருமை இருக்கிறது என்பதை ஒரு இதாக தெரிவித்து உங்களுக்கு தெரிவுபடுத்திக் கொண்டு, திறமையான வாய்ப்பேச்சு தேவையில்லை, கற்பனை தேவையில்லை, அகங்காரம் தேவையில்லை, மாயை தேவையில்லை, பணம் தேவையில்லை, மக்களின் உதவி தேவையில்லை, சுகமான ஏக போக வாழ்வு தேவையில்லை, கடுமையான புரியாத சூத்திர அறிவு தேவையில்லை. முழுக்க முழுக்க லலாடத்தில் அதற்கு மேலே நடக்கின்ற மென்மையான மௌனம் நிறைந்த செயல்களாகும். தியானத்திற்குள்ளே 11 படிகள் இருக்குது. அதெல்லாம் ஐயா சிலப்பா சொல்லுவார். அது தொகுத்தால் 3 படிக்குள் அடங்கும். அக்காலத்துல இயல்பான வாழ்வு முடிவு தியானம் தான். அந்த அக்காலத்தில் இயல்பான வாழ்வின் முடிவு தியானம் ஆகும். இக்காலத்தில் யோக பயிற்சி தேவையாகிறது. இந்த காலத்துல யோக பயிற்சி தேவையாக இருக்கிறது. தியானத்தின் அடிப்படை ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம் என்று 4 வகையான ஒழுக்கங்கள் உள்ளது. இன்றைய சமுதாயம் 4 ஒழுக்கங்களும் நிறைந்து காணப்படவில்லை. ஏன் என்றால் அப்படிப்பட்ட ஆட்சிகள் இருக்கிறதால். தியானத்தின் வெளிப்பாடு முகத்திலே தெரியும், வெளிப்படுத்துகின்ற நாதத்தில் தெரியும். தியானத்தில் இருப்பவர் வெளிப்படுத்துகின்ற அனைத்தும் சுந்தரமாகும். தியானத்திலிருந்து நாம் ஒரு வார்த்தையை நின்று பேசினால் அது சுந்தரமாகும். தியானம் ஒரு அந்தர்முக பணியாகும். அந்த அருள் சக்திகளை பகிர் முகத்துக்கு கொண்டு வரலாம். இந்திரிய புத்தி கொடுமைகள் அழித்தல் புத்தி அதிகமுடைய மக்களிடையே தியானம் பழகுவதற்கு கூடாது. எல்லாருக்கும் தியானம் சித்திக்காது என்பதை கூறப்படுகிறது. நல்லவர்கள் செய்யும் சாதனையே தியானமாகும். இப்ப நம்ம விட இருக்கிறவர்களே ஆன்மீக அருளாளர்கள் செய்கின்ற தியானம் தான் சாதனை, வேறு எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட சாதனையால் 600 கோடி மக்களை நல்லா சந்தோஷமா வாழ வைக்கலாம். எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. பரவாழ்வுக்கு அழைத்து செல்லும் ஒரு வாகனம் தியானம். எல்லாரையும் ஒரு பரவாழ்வுக்கு அழைத்துக் கொள்ளக்கூடியது வாகனம் தான். நாம் ஒரு வாகனமாக செயற்பட வேண்டும் என்பதை சொல்லி, தியானம் கடவுளை காட்டும், தியானத்திலே நுண்ணறிவு வெளிப்படும், தியானத்திலே ஆன்ம விழிப்பு தோன்றும். தியானம் பயில கல்வி தேவையில்லை. ஓதாது உணர்ந்திடும் ஒன்றே தியானமாகும். சுத்த தியானம் செய்பவர்களுக்கு தியானத்தால் தியாகத்திற்கு எந்த இடையூறு வராது.
தற்போது தியானம் பயில்பவர்கள் தலை வலிக்கிறது, தலை சுட்டுகிறது, மயக்கமாக இருக்குது, குழப்பமா இருக்குது, இது வலிக்குது, கழுத்து வலிக்குது என்றெல்லாம் சொல்றாங்க. சுத்தமாக ஏகாக்கிர தியானம் செய்பவர்களுக்கு எத்தகைய நோய்கள் ஏதும் வராது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். தியானம் அற்புதமான அதீத வெட்டவெளி சக்தியாகும். தியானம் இகத்தை மனிதனுக்கு படம் பிடித்து காட்டி, இந்த தியானத்தின் மூலம் இந்த இகத்தை ஒவ்வொரு மனிதனுக்கும் படம் பிடித்து காட்டி அதிலிருந்து அவனை விலக்கி சுத்த அழுத்தத்தை பருக வைக்கும் சுக ஆனந்த சக்தியாகும். இதுதான் சுக ஆனந்த சக்தியாகும். ஆகவே மனிதனாக வந்த ஒவ்வொருவரும் பிறந்ததிலிருந்து தியானம் இயங்கும் ஒரு தானியாங்கி, எல்லாருக்கிட்டும் தியானம் இயங்குற ஒரு தானியாங்கி இருக்கு. தியானம் தானாகவே வரும்போது நீ அதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். அது இயல்பான இயற்கை அண்டவெளி சக்தியாக முச்சந்தலையிலே வேலை செய்கின்ற நுண்ணிய மெய்ஞான சக்தியாக சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட தியானத்தை ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்பது தான். இதால் நம்முடைய இந்த அத்தனை கோடி மக்களையும் இந்த தமிழ்நாட்டிலே நாம் இருக்கின்ற தமிழர்கள் அத்தனை பேரையும் வாழ வைக்க முடியும், வாழ வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தியானத்தை பற்றி சிந்தித்தால் தேகம் என்ன ஆகும் என்றால் கல்பமாயிடும். தேகத்தில் உள்ள எல்லா விகல்பங்களும் வெளியேறிடும். விகல்பம் இல்லாத தேகம் கல்பமாகும். தியானத்தில் நாளை இன்று என்று எதுவுமே இல்லை. இன்னைக்கு அப்ப செய்யணும் அப்ப செய்யணும் வேலை கிடையாது, எப்ப செய்யலாம் தியானம். இன்றைய காலத்திற்கு தேவையான தியானம் ஆகாய தியானம். ஆனால் சட்டவழி தியானம் ஆகாய தியானம் அவசியமாக செய்யணும். தியானத்துல பல வகைகள் இருக்கிறது. அதெல்லாம் அழகா ஐயா அவர்கள், அருளையா அவர்கள் சொல்லி எல்லோரும் வழிமுறைப்படி நடத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆகாயத்தை காட்டி ஆகாயத்திற்கு அழைத்து செல்வதே தியானமாகும். அப்படி ஒரு சிறந்த இதற்கெல்லாம் ஒரு சிறந்த மகா இருக்க வேண்டும், குருநாதர் இருக்க வேண்டும். இக உலக வெறித்தனம் உன்னிடமிருந்து விலகணும். முதல்ல ஒண்ணுட்ட இக உலக வெறித்தனம் இருக்குது பாரு. ஆண் பெண் புத்தி உன்னிடமிருந்து நீங்கணும். கொண்டாட்டங்களும் குழப்பங்களும் தியானத்திற்காக போன நிலையிலே பயிற்சி ஒன்றே போதும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தியானத்திற்கு ஓடி ஆகுபவர்கள் தன்னை புரியாதவர்கள் ஆவார்கள். தியான பயிற்சி மனிதனுக்கு பரசாந்த மோன நிலை கிடைக்கும். இது தேவை தேவையில்லை என்ற சொல்லுக்கே இடமில்லை. என் அன்பு பெருமக்களே, ஆன்மீக அருளாளர்களே, என் இனிமையான உலகத்து உயிர்களே, தியான பயிற்சிக்கு நிறைந்த உணவு தேவை. உணவை பற்றி பல பேர் சொன்னார்கள். சத்துவம் நிறைந்த சத்து உணவுகளை உண்ணுங்கள். அதை விட்டு விட்டு எந்தெந்த உணவுகளை உண்டு கொண்டிருக்கின்றார்கள். அம்மா சொன்னார்கள், நிறைய சத்து உணவுகளை பற்றி எல்லாம் சொன்னார்கள். ஆனால் இன்று நம் பிள்ளைகளுக்கு நாம் என்ன வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிறோம்? துரித உணவு என்கின்ற நிலையிலே அவர்களை துரித மரணத்திற்கு நாமே அழைத்து சென்று கொண்டிருக்கிறோம். அது வேதனைக்குரிய ஒன்று. அதிலிருந்து மாற்ற வேண்டி நம் குடும்பத்தார் அல்லவா ஏன் அதை நாம் செய்வதில்லை? நாம் போய் வாங்கி கொடுக்கிறோம் ஃபாஸ்ட் ஃபுட். ஏன் அந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஃபாஸ்ட் டே அது தேவையில்லை. ஜானப்பேச்சுக்கு சத்துவ குணம் அந்த அப்போது சத்துவ குணம் வரும். இப்ப எல்லா மக்கள் பார்க்கும்போது 99% எப்படி இருக்காங்கன்னா, அப்படியே ரஜோ குணத்திலையும் ரஜோ இந்த குணத்திலையும் இருக்காங்க. சத்துவ குணத்துக்கு வருவதே இல்லை, சோம்பலா இருக்காங்க. ரஜோ குணத்துல இருக்காங்க, இந்த குணத்துல தாமச குணத்துல இருக்காங்க. அப்படியே தாமச குணத்துல தான் இருக்காங்க. பார்க்க முடியும். 90% மக்களை நாம் தாமச குணத்தில் வாழ்பவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களை எல்லாம் மாற்றுவதற்கு ஆகாரமும் ஒரு வகையில் உண்டு. சத்துவமான சாத்வீகமான ஆகாரங்களை உண்ண வைக்க மக்களுக்கு நாம் வழி சொல்லி கொடுக்கப்பட வேண்டும். அதை யார் செய்ய வேண்டும்? எல்லா குடும்பத்திலும் செய்ய முடியவில்லை என்றால் நம்முடைய ஆன்மீக அருளாளர்கள் செய்து உலகை நாம் வாழ்விப்பதற்காக நம்முடைய நேரத்தை செலவு செய்ய வேண்டும். அளவான வாழ்வியல் பேச்சுகள் தேவை. நம்ம பேசுகின்ற வாழ்வியல் பேச்சுகள் தான் தேவை. உத்தமமான உன் தெய்வீக பார்வை தேவை. எல்லாத்துக்கு மேல தெய்வீக பார்வை தேவை. குருமதியிலே ஒரு முனைப்பு இருக்கு தேவை. குருமுதையில ஒரு முனைப்பு தேவை. எல்லாம் சிவம், எல்லாம் ஏகம், எல்லாம் கடவுள், எல்லாம் பிரம்மம் என்ற உணர்வு நிறைந்திருப்பவர்களால் தான் அது செய்ய முடியும். இதை தியானத்திலே இருந்து இதை நான் சொல்லுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக ஓம் சத் சத் என்று சொல்லுவார்கள். அப்படி இந்த நிலையை நாம் சொல்லி நம் உள்ளே இருக்கின்ற உயிரை ஒவ்வொருவரும் நேசிக்க வேண்டும். உயிரை பற்றி பேசினார்கள். உயிரை பற்றி பேசும்போது உயிர் என்ற சொல் கடவுள் என்ற சொல்லுக்கும் கடவுள் என்ற சொல் உயிர் என்ற சொல்லுக்கும் பொருந்தும். கடவுள் கடவுள் நாம் மனது கடந்து சரீரம் கடந்து உள்ளே நிற்கும். அப்பேற்பட்ட நிலையை முதலில் நாம் வர வைத்துக் கொள்ள வேண்டும். வர வைத்துக் கொண்டால்தான் நம்மால் இந்த இதையெல்லாம் நான் செய்ய வேண்டும். கடவுள் என்ற உயிர் என்ற கடவுளை நேசியுங்கள். உயிர் என்ற கடவுளை நேசித்து அதன் வழியாக மக்களுக்கு நாம் புகட்ட வேண்டியதை புகட்ட வேண்டும் என்று சொல்லி, அடுத்ததாக நாம் மாற்றத்தை எதிர்காலத்திலே ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்றால் ஆன்மீக அருளாட்சி மலர வேண்டும். அப்பேற்பட்ட ஆன்மீக அருளாட்சி விரைவில் ஏற்படும். அதற்கு நம்முடைய தியான பயிற்சிகளாலும் மற்றதனாலும் ஆன்மீக அருளாட்சியை நிச்சயம் உருவாக்கினால்தான் எதிர்காலத்திலே நம்முடைய சந்ததியர்கள், எதிர்கால மக்கள்களை சந்தோஷமாக வாழ வைத்து நம்மால் காப்பாற்ற முடியும் என்று சொல்லி இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பிலே இந்த ஆன்மீக அருளாட்சியை எதிர்காலத்திலே கொண்டு வரும் என்ற ஒரு இதை உறுதிமொழியை நான் எடுத்துக்கொண்டு அதை மற்றும் எல்லோரும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு இதை வைத்து என்னுடைய இந்த உரையை இது நிறைவு செய்வதிலே சந்தோஷம் அடைகிறேன், சந்தோஷம் அடைகிறேன். சந்தோஷம், சந்தோஷம். குருவருள் ஆன்மீக மையத்தில் உள்ள அனைவருக்கும் சந்தோஷம்.